வணக்கங்க. Tirupur dream homes உங்கள் மணி பேசுகிறேங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு தெரியறதுக்கு முன்னாடி புதுசாக வீடியோ பார்க்கறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடு வடக்கு பார்த்த வீடுங்க. வடக்கு பார்த்த வாசலுங்க. போனோன்னா லெஃப்ட் ரைட் சைடில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்தியன் டைப்பில் பேசியில் தான் இருக்குங்க. ஆமாம், ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. போர்ட்டிகோ ஒரு பெருசாக ஒரு இனோவா கார் பட்டுற மாதிரி போர்ட்டிகோங்க. முன்னாடி ஃபுல்லாகவே டைல்ஸ் ஃபுல்லாக ஒட்டியிருக்காங்க. கதவு வந்து தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. உள்ளே போனீங்கன்னா பத்துக்கு பன்னெண்டு ஹால் ஒரு பெரிய சைஸில் இருக்குங்க. ஆமாங்க, பத்துக்கு பதினாறு சைஸில் நல்ல பெரிய ஹாலாக தான் இருக்குங்க. அப்படியே போனால் எட்டுக்கு பத்துன்னு ஒரு சின்ன பெட்ரூமுங்க. அப்படியே கிச்சனுக்கு போனீங்கன்னா எட்டுக்கு பதினொன்றுங்க பெருசாக ஒரு கிச்சனுங்க. அப்படியே மாஸ்டர் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினாறுன்ற மாஸ்டர் பெட்ரூம். அதில் ஒன்று அட்டாச் பாத்ரூம் வந்துடுதுங்க. உங்களுக்கு வந்து சுற்றி இடம் இடம் இருக்குங்க. அதனால தான் ஜன்னல்லாம் வச்சுருக்காங்க. பாத்ரூமும் வெளியே உள்ளே வந்து வெஸ்டர்ன் டைப்பில் வச்சுருக்காங்க. உள்ளே ஃபுல்லாக டைல்ஸ் ஃபுல்லாக ஒட்டி வச்சு ஒட்டி வச்சுருக்காங்க. அப்படியே வெளியே வந்து அப்படியே வெளியே வந்தீங்கன்னா வெண்டிலேஷனுக்கு காத்தோட்டமாக ஒரு இருக்குங்க. இந்த வீடு வந்து பூண்டி ரிங் ரோடு பெரியபாளையத்தில் இருக்குங்க. தேவைப்படுவோர் இந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கங்க. விலை வந்துங்க நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா.